நம்ம தளபதியோட கடைசி படமான ஜனநாயகன் படத்தை முடிச்சிட்டு அடுத்ததா அவர் LEO two நடிக்க போறதா ஒரு மிகப்பெரிய தகவல் கிடைச்சிருக்கு. என்னடா சொல்ற, நம்ம தளபதி தான் அறுபத்தி ஒன்பதாவது படம் தான் லாஸ்ட் படம்னு சொல்லிட்டாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சிஎம் எலெக்ஷன்ல நிக்க போறாரு. அப்படி பார்த்தா எப்படி நம்ம தளபதி லியோ டூல நடிக்க சம்மதிச்சிருப்பாரு?
ஏன் திமுங்களா எப்படி?
நான் சொல்றேன், நம்ம லோகேஷ் கனகராஜ் எல்சியூ அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய யூனிவர்ஸை கிரியேட் பண்ணி கைதி, விக்ரம் அப்படிங்கிற பல படங்களை வந்து கனெக்ட் பண்ணி வச்சிருந்தாரு. அந்த வகையில தான் நம்ம தளபதியோட லியோ படத்தையுமே எல்சியூல கனெக்ட் பண்ணியிருந்தாரு. என்னதான் இந்த ஒரு படம் எல்சிக்குள்ளேயே வந்திருந்தாலும் எல்சியூக்கும் இந்த ஒரு படத்துக்கும் சம்பந்தமே இல்லாம தான் எடுத்து வச்சிருந்திருப்பாங்க. அதாவது விக்ரம் படத்தை கனெக்ட் பண்றதுக்கே ரெண்டு வருஷம் கேப் விட்டுருப்பாங்க. சோ அப்படி இருக்கும்போது லியோ படம் என்னைக்கு ரிலீஸ் ஆனிச்சோ, ரிலீஸ் ஆன கொஞ்ச நாளே நம்ம தளபதி சொல்லிட்டாரு, இனிமே வந்து படத்துல நடிக்க போறது இல்ல, நான் சினிமாவை விட்டுட்டு முழு நேரமும் அரசியல ஈடுபட போறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதாவது அவர் நடிக்க இருக்கிற தளபதியோட அறுபத்தி ஒன்பதாவது படமான ஜனநாயகன் படத்துக்கு அப்புறம் நான் எந்த ஒரு படமும் நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவரே வந்து உறுதியா சொல்லிட்டாரு.
ஊழல் இதெல்லாம் ஒழிக்கிறதுக்கு என்னென்ன?
ஆனா லியோ படம் முடிஞ்ச கையோட நம்ம லோகேஷ் கனகராஜ் கிட்ட கேட்கும் போது அவர் இன்னுமே ஒரே விஷயம் தான் சொல்றாரு, தளபதி நடிக்க ஒத்துக்கிட்டாருன்னா கண்டிப்பா LEO two திரைப்படம் எடுக்கிறதுக்கு நான் தயாரா இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. சமீபத்துல டைரக்டர் லோகேஷ் கனகராஜ் கிட்ட நடந்த இன்டர்வியூல என்ன சொல்லியிருப்பாருன்னா, LEO two அப்படின்னு ஒண்ணு வந்துச்சுன்னா பிளாஷ்பேக்குக்கும் ஒரு முற்றுப்புள்ளி இருக்கு, அதே போல நம்ம தளபதியோட பார்த்திபன் கேரக்டருக்கும் ஒரு இம்பார்ட்டன்ட் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்படி ஒரு பக்கம் நம்ம தளபதி சினிமாலேயே நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அரசியலுக்கு போக போறாரு. இன்னொரு பக்கம் நம்ம லோகேஷ் கனகராஜ் இந்த மாதிரி பேசுறாரு அப்படின்னு கேட்டா இதுக்குமே ஒரு ஹிண்ட் இருக்குங்க. நம்ம தளபதியோட மாஸ்டர் படமும் சரி, லியோ படமும் சரி, இந்த படத்தோட ப்ரொடக்ஷன் சைட்ல இருந்து, அதாவது செவன் ஸ்கிரீன் ஸ்டுடியோல இருந்து ஒரு அபிஷியல் வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அது எத்தனை பேர் பாத்தீங்கன்னு எனக்கு தெரியல. அந்த ஒரு வீடியோ நம்ம தளபதி அரசியல என்ட்ரி ஆக போறாரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வீடியோ தான். அந்த ஒரு வீடியோவை நம்ம ப்ரொடக்ஷன் சைட்ல இருந்து சும்மாலாம் ரிலீஸ் பண்ணல. அந்த ஒரு வீடியோவை நீங்க நல்லா வாட்ச் பண்ணி பாத்தீங்கன்னா நம்ம தளபதி இது வரைக்கும் நடிச்ச மொத்த படங்களை ஒரு டைமிங் மாதிரி கடிகாரத்துல செட் பண்ணிருப்பாங்க. அதாவது ஜனநாயகன் படத்தோட சேர்த்தா இது வரைக்கும் நம்ம தளபதி அறுபத்தி ஒன்பது படம் நடிச்சிருக்காருன்னு வச்சுக்கோங்க. இந்த ஒரு படம் நம்ம தளபதிக்கு ஒரு கடைசி படமா இருந்துச்சுன்னா அந்த வீடியோல கடிகாரத்துல வரக்கூடிய முள்ள அறுபத்தி ஒன்பதுலயே ஸ்டாப் ஆகி உடஞ்சு கீழே விழுந்திருக்கணும். ஆனா எழுபது முள்ளையும் தாண்டி எழுபத்தி ஓராவது முள்ளுல உடஞ்சு கீழே விழுற மாதிரி காட்டுவாங்க. அப்படின்னா இந்த ஜனநாயகன் படத்தையும் தாண்டி அடுத்த ரெண்டு படத்துக்கு நம்ம தளபதி ஏற்கனவே சைன் பண்ணிருக்கலாம்ல.
புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயம் கண்டிப்பா யோசிக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். ஏன்னா ஜனநாயகம் படத்தை பொறுத்த வரைக்கும் இதோட ப்ரொடக்ஷன் கம்பெனி வேற. பட் ஆனா லியோ படத்தோட ப்ரொடக்ஷன் கம்பெனி தான் இப்படி ஒரு வீடியோவை ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அப்படி பார்க்கையில ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா நம்ம தளபதி கூட வந்து LEO two படத்துக்கு உண்டான அக்ரிமெண்ட் கூட ஃபியூச்சர்ல போட்டு வச்சிருக்கலாம். ஒருவேளை இந்த ஒரு படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் கூட ஒரு அப்டேட்டா ரிலீஸ் ஆக வாய்ப்பு இருக்கு. ஆனா இந்த ஒரு விஷயம் கொஞ்ச நாளாவே சோசியல் மீடியால பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. அதாவது LEO two வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, நம்ம தளபதி வந்து ஹீரோவா நடிக்கிறாரு, அவர் வந்து ஒத்துக்கிட்டாரு, படத்துல நடிக்க ஒத்துக்கிட்டாருன்னு சொல்லி இந்த ஒரு விஷயத்த நிறைய பேர் சோசியல் மீடியால பரப்பிட்டு இருக்காங்க. அதை நிறைய பேர் நம்பிக்கிட்டும் இருக்காங்க. பட் இன்ன வரைக்குமே பாத்தீங்கன்னா தளபதி அறுபத்தி ஒன்பதுக்கு அப்புறம் நம்ம தளபதி எந்த படத்துல நடிக்க போறாரு அப்படிங்கிற விஷயம் கூட யாருக்குமே தெரியல. சோ இருந்தாலும் நம்ம தளபதி அரசியலுக்கு வந்தா நல்லா இருக்குமா, இல்ல லியோ டூல தான் நடிச்சா நல்லா இருக்குமா அப்படிங்கறத மறக்காம ஒரே கமெண்ட் பண்ணுங்க.